ஏரிகளும் நிரப்ப முடியும். சேலம் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பினால் நாம் தஞ்சையை போல ஒரு வளமிக்க விவசாய பூமியாக நம் சேலம் நாமக்கல் மாவட்டத்தை மாற்ற முடியும். இந்த நோக்கின் அடிப்படையில் நாம் இயக்கம் எடுத்துக்கொண்டிய மகத்தான ஒரு நோக்கோடாக இந்த ஆரம்பகட்ட நிலையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கிறோம். இத்தனை ஏரிகளும் துப்புரவு செய்து நாமளே நமக்காக துப்புரவு செய்ய முடியும். அதற்குத்தான் குடிமராமத்து பணி என்று அந்த காலத்தில் ஏற்படுத்தினார். இது அரசியல்வாதிகளோ அரசியலோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு நாம் முன்னேற்பாடு செய்து அந்தந்த பகுதியில் பனை கன்றுகளை ஒவ்வொரு ஏரிகளிலும் 1000 கன்றுகள் வைத்தால் இன்னும் வருகின்ற நமது சந்ததிகள் நல்ல விலையில் தண்ணீரை பயன்படுத்தி.
வழக்கறிஞர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற பக்கினன் அவர்களே, சிறப்புரை ஆற்றியிருக்கின்ற ராஜேந்திரன் அவர்களே, ஒரு பெரிய தொகை அல்ல இந்த அரசுக்கு என்னமோ தெரியவில்லை, ஏன் இந்த 115 கோடியை ஒதுக்கி தரவில்லை? ஆகவே அதை வலியுறுத்தியும் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த அரசாங்கம் தனி பட்ஜெட், வேளாண் பட்ஜெட்டு 40,000 கோடி ரூபாய் எங்கள் ஆட்சியிலே நாங்கள் தனி பட்ஜெட் என்று சொன்னார்கள். ஆனால் எங்கள் சங்கத்தின் சார்பாக இந்த அரசாங்கத்திற்கு தனி பட்ஜெட்டுக்கு ஒரு 17 கோரிக்கைகளை அனுப்பி வைத்தேன். ஒரு கோரிக்கைகள் கூட அதில் சேர்க்கப்படவில்லை என்பது மிக வருத்தமாக இருக்கின்றது. ஆகவே இந்த காவிரி உபரி நீரை முறையாக பயன்படுத்த வேண்டும். முதல் கட்டமாக 100 ஏரிகளை நிரப்பி அது அடுத்த கட்டமாக சேலத்திலே செல்கின்ற மணிமுத்தாறிலே இணைத்தால் நாமக்கல் மாவட்டத்திலே எருமப்பட்டி, ஆட்டையாம்பட்டி, வெள்ளத்தூர் போன்ற ஏரிகளுக்கு செல்லும்.
ஜீவராசிகளுக்கும் உணவை வழங்குகின்ற மனித தெய்வங்களான விவசாய பெருங்குடி மக்களே, இங்க பெருந்திரளாக கூடியிருக்கின்ற விவசாயிகளே, கிட்டத்தட்ட 200-250 கிலோமீட்டருக்கு மேல நீங்க டிராவல் பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகளை அரசு தமிழ்நாட்டு சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் இதுல உள்ள ஏரி குளங்களுக்கு நிரப்பணும்னா நிலத்தடி நீர் உயரும். இதன் மூலம் என்ன லாபம்னா விவசாயிகள் போர் போட வேண்டி வராது, தண்ணிக்காக அலைய வேண்டியது வராது. லட்சங்களை செலவு பண்ணி போர் போட்டு மின்சாரம் வாங்கி இந்த அரசனுடைய இலவச மின்சாரத்தை பயன்படுத்தி நிறைய நம்ம வந்து விரயம் பண்றோம். அதனால நிலத்தடி நீர் உயர்ந்தாலே போதும். இப்ப நாம இயக்கம் 2013ல மாண்புமிகு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவருடன் கோரிக்கை வைத்து ஒரு பெரும் ஆர்ப்பாட்டத்தை சேலத்தில் நாம நடத்தி இருந்தோம். கிட்டத்தட்ட ஹிந்துல இருந்து, தினமணியிலிருந்து, தினகரன் இருந்து, தினத்தந்தியிலிருந்து, தினமலர் இருந்து, காலைக்கதிலிருந்து அத்தனை பத்திரிகைகள், மாலைமலர், மாலைமுரசு எல்லாம் பெரிய அளவில் நமக்கு செய்தி போட்டு அரசுடைய கவனத்துக்கு எடுத்து போனதன் அடிப்படையில் அன்றைய முதல்வர் வாய்மொழி உத்தரவாக 100 ஏரிக்கு தண்ணி விடணும்னு சொன்னாங்க. அது எவ்வளவு தண்ணி தேவைப்படும் என்னங்கிறத அளவெடுக்கிறதுக்காக விடணும்னாங்க.
தினமலர் சொல்லிட்டாங்க, கடைசியாக சொன்னாங்க.
அதை விட்டதன் அடிப்படையில தான்
நம்ம கடைசியாக தான் இருப்போம்.
கடந்த காலங்களில் முதல்வராக இருந்த எடப்பாடி அவர்கள் அந்த திட்டத்தை கையில் எடுத்து அதை 660 கோடி செலவுல இன்னைக்கு பண்ணி நீங்க அந்த பகுதி சொல்றது அந்த அளவுக்கு மாறி போச்சு. 1000 அடி, 1200 அடி, 1500 அடி, 2000 அடின்னு எப்படி பூமியில போர் வந்து ஆழம் போய்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி விவசாயிகள் பொருளாதாரம் கீழே நாளுக்கு நாள் நலிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையிலிருந்து நாம மீளணும் அப்படின்னா அரசு நமக்கு இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கணும். இனி வருகின்ற வீணாக்காது, மழை நீரை வீணாக்காது, கருப்பு தங்கத்தை வீணாக்காது. தமிழக அரசு, தமிழக அரசு பத்தாது. இவ்வளவு கூட்டம் இருக்கீங்க, உங்க கோஷம் பத்தாது. நம்மளுடைய வறுமையில நம்மளுடைய இயலாமையை சொல்லி அரசுக்கு சொல்றேன்னா சவுண்டா சொல்லணும், சரிங்களா? காலையில எல்லாம் டிஃபன் சாப்பிட்டீங்களா? சவுண்டா சொல்லுங்க. தடுத்துடு, தடுத்துடு, கடலுக்கு செல்லும் மழை நீரை தடுத்துடு, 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 கடலுக்கு செல்லும் மழை நீரை தடுத்துடு, பயன்படுத்து, பயன்படுத்து, கடலுக்கு செல்லும் உபரி நீரை பயன்படுத்து, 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 கடலுக்கு செல்லும் உபரி நீரை போர்க்கால அடிப்படையில் விவசாயத்திற்கு பயன்படுத்து. என்னாச்சு, என்னாச்சு? உபரி நீருக்கு ஒதுக்கிய நீர் என்னாச்சு? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காது. தமிழக அரசு, தமிழக அரசு, வெள்ளை அறிக்கை கொடு, வெள்ளை அறிக்கை கொடு. தமிழகத்தில் உள்ள சீமை கருவேல் முல்லை அகற்றிடு, நிரப்பிடு, நிரப்பிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நிரப்பிடு, நிரப்பிடு. சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் நிரப்பிடு. சேலம், நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் நிரப்பிடு. ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, அகற்றிடு, அகற்றிடு.
சன் டிவி தானே? ஓகே, ரைட்டு.
தம்பி போலாமா?
இப்போ இந்த உபரிநீர் திட்டத்தின் மூலியமா வந்து ஏரிகள் நிரப்பப்பட்டு தான் இருக்கு. இப்போ இந்த நிலையில நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்காக உங்களோட போராட்டம்?
அதாவது 57 ஏரிகளுக்கு தான் நிறைவேற்றிருக்காங்க. 57 ஏரிகளுக்கு தான் இந்த திட்டத்தால் பயன்பட்டிருக்குது. இன்னும் 43 ஏரிகள் பாக்கி இருக்கு. இதுக்கு 115.88 கோடி தான் பணம் வேணும். இது வந்து ரொம்ப மிக குறைந்த தொகை தான். இதனால லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுவாங்க, பொதுமக்கள் பயன்பெறுவாங்க. இந்த வருடம் மட்டுமே கிட்டத்தட்ட 70 டிஎம்சி நீர் வந்து கடலுக்கு வீணா போயிருக்குன்னு ஒரு அதிகாரிகள் சொல்றாங்க. இவ்வளவு தண்ணி வீணா போயிருக்கிறது கிட்டத்தட்ட இன்னொரு மேட்டூருக்கு நிறையிற மாதிரி தண்ணி. இவ்வளவு தண்ணியை வீண்படுத்திட்டு நம்ம வந்து தண்ணி இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கடலுக்கு வீணா போற தண்ணியை சேலம், நாமக்கல், பெரம்பலூர், ஈரோடு இந்த 4 மாவட்டங்கள் இருக்கிற ஏரி குளங்களை நிரப்பணுங்கிறதான் எங்க நாம் இயக்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Prabhuraja, TS Prabhuraja, நாம் என்கிற தேசிய விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய மாநில தலைவர். இதனுடைய அகில இந்திய தலைவர் முன்னாள் சிபிஐ இயக்குனர் DR Karthikeyan, former CBI director. நன்றி, வணக்கம்.